அன்புக்குரிய சகோதரர், முன்னாள் பனங்காட்டு படை கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி நடந்து கொண்டதனால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஹரி நாடார், உங்களுக்கு முதல்ல ஒரு மரியாதை சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் சமுதாயத்திற்காக உழைத்தீர்கள், மறுக்கவில்லை. அந்த உழைப்பதற்கான அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது பனங்காட்டுப்படை கட்சி, சரிங்களா? நீங்கள் பனங்காட்டுப்படை கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளராக வருவதற்கு முன்னாடியே நாடார் மக்கள் சக்தியினுடைய ஒருங்கிணைப்பாளராக சிங்கை முருகன் இருந்தார், சரியா? அவதூறு பரப்புவது எப்படி வேணாலும் பரப்பலாம். ஒருத்தரை பிடிக்கவில்லை, ஒதுங்கிவிட்டால் ஒதுங்கி கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் 2 வருஷமா ஜெயிலில் இருந்துட்டு வந்தேன் வச்சேன் அதெல்லாம் சொல்றீங்க. அதை ஒரு ஜாதிய ரீதியான ஒரு கட்சி, அந்த கட்சியின் மீது நீங்க அவதூறை பரப்புறீங்க. தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாடு நாடார் இளைஞர்களுக்கு உங்களை யார் மூலமாக தெரியும் சொல்லுங்க. நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்க. யார் மூலமா உங்களுக்கு தெரியும்? ராக்கெட் ராஜா என்ற ஒரு நாடார் சமுதாயத்தினுடைய ஒரு இராணுவ தளபதி மாதிரி அந்த இளைஞர்களை கட்டமைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சகோதரர் மூலமாக தானே உங்களுக்கு தெரியும். எந்த இடத்துலயாவது நீங்க ஒரு 10 பையங்களை வச்சுக்கிட்டு போட்டோ ஷூட் எடுக்கிற வேலையை மட்டும்தான் பார்த்தீங்க. அடிப்படை பண்டமண்டலா பனங்காட்டுப்படை கட்சிக்கு நீங்க என்ன வேலை பார்த்தீங்கன்னு சொல்லுங்க, சொல்லுங்க. இன்னைக்கு சேர்த்த வாரி வீசக்கூடாது. மனக்கருத்து அரசியல் கட்சியில் இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் அந்த கருத்து உண்டு. கட்சியில் இருக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் அந்த கருத்து உண்டு. அதை நான் ஏற்கனவே மரியாதைக்கிற அன்பு சகோதரர் ராஜா அவர்கிட்ட சாரா சவந்தர் பக்கத்தில் உட்கார வச்சு ரவிச்சந்திர பாண்டியன் அன்றைய பனங்காட்டுப்படை கட்சியினுடைய நாடார் மக்கள் சக்தியினுடைய முக்கியமான நிர்வாகி ரவிச்சந்திர பாண்டியன், சாரா சவுந்தரனாச்சி இருக்கும்போது மரியாதைக்குரிய இராணுவ தளபதி சகோதரர் ராஜாட்ட சொன்னேன், ஒரு உரையில இரண்டு கத்தி இருக்கக்கூடாது. ஹரிநாடார் வந்து விளம்பர பிரியர், அவர் பின்னாடி நீங்க நின்று செய்யறது நிச்சயமாக ஒரு நாள் அவருக்கும் உங்களுக்கும் தலைவலியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டேன். வேணா சாரா சவுந்தர் இருக்காரு, இராணுவ தளபதி ராக்கெட் ராஜா இருக்காங்க, கேட்டு பாருங்க. அன்று நான் சொன்னேன். மீண்டும் புகைப்படம் அந்த காணொலியை வேணா போட்டு விடுறேன், பத்திரமா வச்சிருக்கேன். அனந்த பத்மநாடார் நிகழ்வுல நம்ம இருவரும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து செயல்போது பேசிக்கிட்டு இருந்தோம். தலையை குனிஞ்சு உட்கார்ந்து சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அப்போ எல்லாரையும் அரவணைச்சு போங்க, தன் சுய விளம்பரம் தேவையில்லைன்னு சொன்னேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நாடார் விழிப்புணர்வு பேரவை என்றும் தவறு செய்யாது. நாடார் மக்கள் சக்தி ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே நாடார் விழிப்புணர்வு பேரவை ஆரம்பிக்கப்பட்டது. நாடார் மக்கள் சக்தி மாநாடு வள்ளியூர்ல நடக்கும் பொழுது அதற்காக நான் என்ன வேலைகள் செய்தேன் என்பது சகோதரர் ராஜா அவர்களுக்கு தெரியும். சரிங்களா? அதாவது அவருக்கும் எனக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கலாம். அவரை வந்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்புவதை தயவு செய்து ஹரிநாடார் நிறுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்காகத்தாங்க அவர் வந்து இவ்வளவு வேலை செஞ்சாரு. அவர் அரசியலுக்கு வரணும்னு சொன்னதே இல்லையா? நாடார் மக்கள் சக்தின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். பண்ணையாருக்கும் சகோதரர் ராஜாண்ணனுக்கும் பிரிவினையை உருவாக்குனது நீங்க, அது தெரியுமா? கூடவே இருக்கிறேன் நான். வந்து இங்க உங்க ஸ்டேஜில் எல்லாம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்று வரைக்கும் நான் வந்து பனங்காட்டு படையினுடைய ஒரு முக்கியமான பொறுப்பாளர் தான். மாவீரன் கராத்தே செல்வி நாடார் இருக்கும் பொழுதே அவரோடு இருந்து பயணித்து, செல்வி நாடார் நீ என்னையா பார்த்திருப்பீங்களா? ராக்கெட் ராஜா அவர்களுக்கு தெரியும் நான் அவர் கூட இருந்தது. எங்க வீரக்கடவுளுடைய மனைவி இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும். சரியா? சும்மா வந்தோம் போனோன்னு சொல்றதுக்காக அவதூறு பரப்புற வேலையை விடுங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் பிடிக்கலையா ஒதுங்கிக் கொள்ளுங்கள். அதை தவிர்த்து அவரை ஒரு அருமையான இளைஞர் படையை கட்டமைத்து வைத்திருக்கக்கூடிய ராக்கெட் ராஜா அவர்களை பொதுத்தளத்தில் சமூக ஊடகங்களில் தவறான கருத்துக்களை பரப்புவதை விட்டுக்கொள்ளுங்கள். ஒன்று, என்ன யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன். சும்மா சாதாரணமாக இந்த வீடியோ இப்போ தான் பார்த்தேன், உங்கள் வீடியோ இப்போ தான் பார்த்தேன். பார்த்த உடனே வேகம் வந்துருச்சு. அண்ணன் வீடு பால் காய்ப்பு அன்னைக்கு ஒரு பெரிய இந்த இதை ஃபோட்டோ வச்சுட்டு பண்ணையார் அவர்களும் அவங்கள சோபாலக்கும் என்னையும் நேனத்திரியும், அப்போ அவங்க எம்பியா இல்லை பெல்சி இவங்களை ஏற விடாமல் தடுத்துட்டு இருந்தீங்க. மேலே நின்று கூப்பிட்டாங்கல்ல பண்ணையாரும் ராஜா அண்ணனை மேலே விடுங்க அண்ணி. இரவு 8 மணி ஞாபகம் இருக்கிறதா? அதாவது ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், பொதுத்தளத்தில் பொது வழியில் நீங்கள் இனி இராணுவ கட்டமைப்போடு இளைஞர்களை கொண்டு போகக்கூடிய சகோதரரை பொது வழியில் நீங்கள் தரக்குறைவாக ஒரு பெண்ணிற்காகங்க, எத்தனை பெண்ணை பார்த்துருப்பீங்க நீங்க? நீங்க பார்க்காத பெண்ணாங்க. ஒரு பெண்ணிற்காக, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ஒரு பெண்ணிற்காக நீங்க வந்து செய்கிறதை சரியான கருத்தாக இருக்காது. ஆகையால் நீங்கள் வந்து உங்களுடைய 2 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்கீங்க, அது நீங்கள் பண்ண தவறு. நீங்கள் என்ன நேர்மையாக உழைச்சிங்க? அவன் வந்து அதாவது ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, புரிந்து செயல்படுங்கள், அது உங்களுக்கு நல்லதை பயன்படுத்தும். நெல்லை சீமைக்கு நீங்கள் மீண்டும் வர வேண்டுமென்றால் உங்களுடைய பேட்டியில் அந்த பேட்டி எடுத்த டிவிக்கார அவங்கள்ட்ட அதை ஒளிபரப்ப வேண்டாம், தவிர்த்து விடுங்கள் என்று கூறி முடித்து கொள்ளுங்கள் என்பது நாடார் விழிப்புணர்வு பேரவையினுடைய கருத்து. நான் இப்போ அவசரத்தில் உங்கள் இதை பார்த்த உடனே முழுவதும் பார்க்காமலே போட்டு.